முதல்ல அரெஸ்ட் பண்ணியாச்சு, உள்ள வச்சாச்சு. ஒரு மாசம் ஆயிடுச்சு, அவர் பதவியை காலி பண்ணு சொல்லாமே. அப்போ இந்த சட்டம் கொண்டு வர்ற இந்த சட்டம் வந்து இந்த ப்ராசிக்யூஷன் வர்றாங்கல்ல, அவங்க போதுமான ஆதாரங்களோட ஒருத்தர் மேல வழக்கு துவங்குகிறார்களா, உடனடியா வழக்கை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போறாங்களா, நீதிமன்றத்துல வந்து அவருக்கு ஜாமீன் பெறுவதற்கு அவருடைய சட்டப்படியான உரிமையை நிலைநாட்டுவதற்கு கால அவகாசம் தரப்படுகின்றதா இல்லையா, இது எல்லாத்தையும் ஜட்ஜிகள் சொல்லியிருந்தால் நம்மளும் வரவேற்போம். ஏன்னா குற்றம் செய்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகள் இல்லை. நம்முடைய நீதியின் மாண்பே என்னன்னா, பத்து குற்றவாளிகள் தப்பித்து விடலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறத. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த சட்டம் வந்து எதிர்கட்சிகளை அடக்கி ஒடுக்குவதற்காக மட்டுமே கொண்டு வரப்படுகிறது. இந்த சட்டத்தை அமல்படுத்த நினைக்கிற இந்த பிஜேபி மாதிரி அயோக்கியத்தனமா இந்த நாட்டை ஆள்றவங்க இந்த மாதிரி அரசியல் விஷயங்கள்ல யாருமே கிடையாது. பொருளாதார விஷயங்களை பத்தி இன்னொரு பேசலாம், அரசியல் விஷயங்களை இவங்க நடந்துகிட்டது நான் உங்ககிட்ட சொன்னேன். அஜித் பவாரை பத்தி சொன்னேன், பிஸ்வாஸ் தாசா பிஸ்வாஸை பத்தி சொன்னேன். என் முகுல் ராய் எங்க பெங்கால்ல டிஎம்சியில இருந்தாரு, அவர் மேல சிபிஐ நோட்டீஸ் வந்தது, அவர் வந்து அங்க இதுக்கு போயிட்டாரு, பிஜேபி போயிட்டாரு. அந்த கேஸ் என்னாச்சு? இவங்க கேஸ் வந்து டிராப் பண்ணிடல, அந்த கேஸ் என்னாச்சு, ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களை நம்பி எப்படி இந்த சட்டத்தை வந்து நாங்க வந்து நல்ல சட்டம்னு சொல்ல முடியும்? அதனால நம்ம வந்து சொல்ல வேண்டியதுன்னா, இந்த இப்படிப்பட்ட தன்மையுள்ள இந்த சட்டம் தவறான சட்டம். நீங்க அப்படின்னா யார் வந்து குற்றம் சாட்டுகிறார்களோ அவர்கள் குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் அந்த குற்றத்தை நிரூபிப்பதற்கான வழிமுறைகளை கையாள வேண்டும். இது சார்ஜ் ஷீட் பண்ணணும், கோர்ட்ல போய் நிக்கணும். அவர் ஜாமீன் கேட்டார்னா எங்கிட்ட ஆதாரத்தை பாருங்க, இந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு அவர் ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லணும். இப்படியெல்லாம் அப்படி அதற்கப்புறம் அவர் நிரபராதி என்று தீர்மானிக்கப்பட்டால் யார் குற்றம் சுமத்துறாங்களோ அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அது சரிதானே? அந்த மாதிரி ப்ரொவிஷனே இன்னைக்கு கிடையாது நம்ம நாட்டுல. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இறுதியாக நான் சொல்வது, இந்த சட்டம் தேவையற்ற சட்டம். எதிர்கட்சிகளை அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுவதற்காக உள்ளாக்குவதற்காக கொண்டு வரப்படுகின்ற சட்டம். இறுதி தீர்ப்பு நீதிமன்றம் தான். நீதிமன்றத்தின் தீர்ப்பு தான் அனைவரையும் கட்டுப்படுத்தும். அந்த தீர்ப்பு வருவதற்கு நீங்கள் உழைக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொல்ல முடியும், கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, சீக்கிரமா கொண்டு வாங்க நீதிமன்றத்துல. நீதிமன்றத்துல முறையான ப்ராசிக்யூஷன் ப்ரொசீடிங் வந்து நடக்கட்டும். உங்ககிட்ட சரியான ஆதாரங்களை வச்சு உண்மையான குற்றவாளிகளை சரியான ஆதாரங்களை வைத்து தண்டியுங்கள்.